சிக்னேச்சர் ஆறு சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன் இன்னைக்கு நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா பணம் பெருகி கொண்டே இருக்கிறதுக்கு இன்னும் ஒரு சுலபமான பரிகாரம் இதையும் நீங்க செஞ்சு பாருங்க இதுக்கு என்னென்ன தேவைன்னு பாத்தீங்கன்னா பச்சரிசி எடுத்துக்கோங்க கல் உப்பு எடுத்துக்கோங்க சர்க்கரை எடுத்துக்கோங்க இது எடுத்துக்கோங்க இதை என்ன மெத்தட்ல பண்ணணும் அப்படிங்கறத நான் காமிக்கிறோம் இதுக்கு வந்து அளவு ரொம்ப ரொம்ப முக்கியம் அதனால நீங்க வீடியோவை ஃபுல்லா பாருங்க அளவுக்கு குறை இல்லாம இதை பண்ணணும் எந்த பரிகாரம் பண்ணாலும் நீங்க சரி வர பண்ணணும் அதுல ஒண்ணு கூட மிஸ் ஆகக்கூடாது அதுதான் முழுமையான படங்கள உங்களுக்கு கொடுக்கும் ஏன எப்போ செய்யணும் அப்படின்னா சனி ஓரையில செய்யுங்க சனி ஹோரை அப்படிங்கிறது எப்படின்னா இன்னைக்கு சனிக்கிழமை சனி ஓரைன்னா காலையில ஆறு டூ ஏழு சனி ஓரை அடுத்து ரெண்டு அப்புறம் நைட்டு எட்டு ஒன்பது இந்த மாதிரி மூணு டைம்ல உங்களுக்கு எந்த டைம் செய்ய முடியுமோ அந்த டைம்ல நீங்க செய்யுங்க ரொம்பவே உங்களுக்கு பலன் கொடுக்கும் அதாவது வெள்ளிக்கிழமை சுக்கர உரை அதிக பலன் கொடுக்கும் ஏன்னா அது அந்த சுக்கர ஓரை அந்த நாள்ல நிறைய வேலை செய்யும் சனிக்கிழமைகள்ல சனி ஹோரை நிறைய செய்யும் இப்படி நீங்க செய்யலாம் இந்த மாதிரி அந்தந்த நாள்ல அந்தந்த ஹோரைகள் அதிக பலமா இருக்கும் அதனால நீங்க அந்த நாள்ல செய்யும் போது ரொம்பவே நல்லா இருக்கும் திங்கட்கிழமை பாத்தீங்கன்னா சந்திர ஹோரை ரொம்ப வேலை செய்யும் அந்த நாட்கள்ல சந்திர ஹோரை செய்யலாம் ஞாயிற்றுக்கிழமை சூரிய ஓரை நல்லா இருக்கும் அந்த நாள்ல நீங்க செய்யலாம் இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கு அந்தந்த ஹோரைகள் முக்கியமா அதனால அந்தந்த செஞ்சுக்கோங்க ஓரளவு உங்களுக்கு ஹோரைகள் பத்தி புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன் புரியலன்னா என்கிட்ட கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க நான் உங்களுக்கு பதில் சொல்றேன் இப்போ இதுக்கு இப்போ சனி ஓரையில தான் இந்த பரிகார முறை நீங்க செய்யணும் இதை போது நீங்க தண்ணில கரைச்சி விட்டுருங்க ஏன்னா இதுல உப்பு எல்லாம் இருக்கிறதுனால பறவைகள்லாம் இத சாப்பிடாது போட போடக்கூடாது நீங்க ஏரி நிலைகள் இல்லை இல்லைன்னு எல்லாரும் சொல்றீங்க அதனால நீங்க இதையும் தண்ணியிலே கரைச்சி விட்டுறலாம் சிங்க்ல அதனால ஒண்ணும் இல்லை இப்போ என்ன செய்யலாம் அப்படிங்கறத நீங்க பாருங்க கொஞ்சம் தூள் போட்டுக்கோங்க ஒரு கச கப்பு போட்டுக்கோங்க இப்போ இந்த அளவு நீங்க சர்க்கரை எடுத்தீங்கன்னா நான் இந்த பவுல்ல எடுத்திருக்கேன் இல்லையா அந்த பவுல் பாத்துக்கோங்க நீங்க எந்த அளவு போடுவீங்களோ அந்த அளவு இதுதான் கிடையாது உங்க வீட்ல எந்த அளவு இருக்கோ ஆனா அதே மாதிரி மூணுமே ஒரே அளவா இருக்கணும் அது பாத்துக்கோங்க இந்த சர்க்கரை போட்டுக்கலாம் அதே அளவு உப்பு போட்டுக்கலாம் கல் உப்பு இது பச்சை அதே அளவு அளவு பாத்துக்கோங்க மூணு ஒரே அளவு இது வந்து இத நீங்க நல்லா கலந்துக்கோங்க இப்படி கொஞ்சம் ஒரு கொஞ்ச நேரம் கலந்துகிட்டே இருங்க அப்படி நீங்க கலக்கும் போது ஓம் ஸ்ரீ சனீஸ்வரா போற்றி ஓம் ஸ்ரீ சனீஸ்வரா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை கலக்கணும் நீங்க கலக்குற வரைக்கும் அந்த மந்திரத்தை நீங்க சொல்லணும் உமே மகிமையா இருக்கும் இந்த பரிகாரம் உங்களுக்கு பணம்ங்கிறதையும் உங்க வீட்டுல இருந்துகிட்டே இருக்கும் ஆனா இது வந்து உப்பு இருக்கிறதுனால எறும்பு எதுவுமே வராது ஆனா நீங்க மாறணும் ஒரு முறை இதை நீங்க மாத்திடுறது ரொம்ப நல்லது நீங்க இதை பாருங்க உங்களுக்கு மாத்தணும்னு தோணுச்சுன்னா நீங்க உடனே மாத்துங்க ஆனா அடிக்கடி பாத்துக்கிட்டே இருங்க மாதிரி செய்யறது பெருசுல இதுல பூச்சி இந்த தூசி இது எல்லாமே இல்லாம நீங்க அந்த இத பாத்துக்கணும் அடிக்கடி மாத்திடுங்க மாடு மொறுநாள்னா மாடு மறுநாள் மாத்தலாம் ஆனா கொஞ்சம் க்ளீன் இல்லாம ரொம்ப டஸ்டா இருந்தது அப்படின்னா நீங்க மாத்திக்கலாம் ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை கூட மாத்திக்கலாம் இது அதிக பலன் கொடுக்குற ஒரு பரிகாரம் இதுக்கு பணம் வந்துகிட்டே இருக்கும் பணம்ங்கிறது எப்போதும் இருந்துகிட்டே இருக்கும் இந்த பரிகாரம் முறையினால ஆனா நீங்க இந்த பரிகாரத்தை செய்யறது மட்டும் இல்ல இது நீங்க அடிக்கடி சேஞ்சு பண்ணிக்கோங்க அறிய அதுவும் நான் சொல்லிட்டேன் மாதத்துல இருமுறையும் சேஞ்சு பண்ணலாம் உங்க வீடுல இருக்கிறத வச்சு இத நீங்க மாத்திர முறையை பாத்துக்கலாம் இத சீட்டுல கரைச்சு விட்டுருங்க அல்லது நீர் நிலைகள்ல போட்டுருங்க பறவைக்கும் எதுக்குமே இத குடுக்காதீங்க இந்த மாதிரி கண்ணாடி டம்ளர் தான் எடுக்கணும் இந்த பரிகாரத்துக்கு கண்ணாடி டம்ளர் தான் நல்லது அதுதான் நீங்க எடுக்கணும் அதை எடுத்து ஆனா அது முழுவதும் வரணும் இது இப்போ இது முழுவதும் போட்டாச்சு இந்த மாதிரி இப்படி முழுவதும் போட்டுக்கோங்க அந்த மாதிரி நீங்க டம்ளர் எடுத்துக்கோங்க சின்ன டம்ளர்னா அதோட அளவு எப்படின்னு பார்த்துக்கோங்க இந்த அளவு இப்போ இது முழுவதும் பியாச்சி அப்போ இதை என்ன பண்ணணும் அப்படின்னா இப்போ இந்த மாதிரி ஒரு சேஃப்டி பின் எடுத்துக்கோங்க இந்த மாதிரி ஒரு சேஃப்டி பின் இதை விட பெரிய பின் இருந்தாலும் எடுத்துக்கோங்க இத நீங்க இந்த இந்த ஓபன் பகுதி இருக்குல்ல அது வந்து வடக்கு திசையை நோக்கி வைக்கணும் வட பகுதி இருக்குல்ல அதை வைக்கணும் இத நீங்க எங்க வைக்கணும் அப்படின்னா தென்மேற்கு மூலையில வைங்க அல்லது வடக்கு கிழக்குல வைங்க ரொம்பவே உங்களுக்கு நல்லா இருக்கும் எப்படி வச்சாலும் நீங்க இந்த மாதிரி இது வந்து வடக்கு திசையை நோக்கி இருக்கணும் இந்த இந்த பகுதி வடக்க நோக்கி இருக்கணும் இது வந்து இருக்கணும் அந்த மாதிரி நீங்க உங்களுக்கு மிகுந்த பலன்கள் கொடுக்கும் என்னன்னா இது வந்து இந்த இந்த துரு பிடிக்கவே கூடாது இந்த பரிகாரத்துக்கு பிடிக்காம நீங்க இதை பார்த்துக்கோங்க இப்ப நெக்ஸ்ட் டைம் நீங்க நீங்கும்போது பின் மாத்திக்கோங்க அதை தேர்ச்சி நீங்க கழுவுனாலும் கழுவிக்கோங்க அப்படி இல்லைன்னா பின்னு மாத்திக்கோங்க சரி வர இந்த பரிகாரத்தை பண்ணுங்க இப்ப உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும் உங்களுக்கு வருமானம் வந்துகிட்டே இருக்கும் இந்த பரிகாரத்தை நீங்க வேலை செய்யற இடங்கள்ல கூட வைக்கலாம் இது எங்க இருக்கும் அங்க பணம் இருக்கும் அப்படின்னா நீங்க எங்க வேணாலும் வச்சுக்கோங்க ஆனா அடிக்கடி மாத்துறது மட்டும் நீங்க மாத்திக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன் இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன் யூ